ஸ்ட்ராபெரி பழம் நிறைய பேத்துக்கு ரொம்ப பிடிக்குங்க. நிறைய பேர் இதோட ஆரோக்கிய நன்மைகள் பற்றி தெரிஞ்சிருப்பாங்க. ஆனால் இது நம்மளோட ஸ்கின்னுக்கு எவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஸ்ட்ராபெரிகள்லாம் எவ்வளோ நம்மளுக்கு பெனிஃபிட்ஸ் கொடுக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. ஸ்ட்ராபெரி பழங்கள் ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சதுங்க. இது சருமத்தோட வயதை குறைக்குது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு. இதை சாப்பிடுவதால தேவையான சத்துக்கள்லாம் நம்மளுக்கு கிடைக்குது. ஸ்ட்ராபெரி பழம் நம்மளோட ஸ்கின்னோட ட்ரைனஸை போக்குறதுக்கும் இழந்த நீர்ச்சத்தை திருப்பியும் வந்து ஹைட்ரேஷனா வச்சுக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. செல் அழிவை இது தடுக்கும். மலச்சிக்கல் ஏற்படாம காக்கிறதுக்கு ஏராளமான நார்ச்சத்துக்கள் இதுல நிறைஞ்சு இருக்கு. ஸ்ட்ராபெரி பழத்துல அதோட செல் அழிவை வந்து தடுக்கக்கூடிய இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் பொருட்கள் எல்லாமே வந்து நிறைஞ்சிருக்கு. ஸோ நம்மளோட பாடியில இருக்கக்கூடிய செல்களை அழிக்கிறதுக்கு ஸ்ட்ராபெரி பெரிய பங்கா வந்து வகிக்குதுன்னு சொல்லலாம். இது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த புற்றுநோயை உருவாக்கக்கூடிய அந்த ஒழுங்கற்ற செல்களை அதோட ரத்தத்துல கலக்கிறத இது வந்து தடுக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய செல் அழிவை தடுக்கிறதுக்கோட அந்த தன்மை வந்து சில குறிப்பிட்ட பழங்கள்ல அதிகமா காணப்படும். இந்த தன்மை நிறைஞ்சிருக்கக்கூடிய பழங்கள் ரொம்ப பெரும்பாலும் ரத்த சிவப்பு நிறத்துல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல இந்த ஸ்ட்ராபெரியும் ஒண்ணு. ஸ்ட்ராபெரி பழத்துல காணப்படக்கூடிய vitamin B six, vitamin K, iodine, அதுக்கப்புறம் செலினியம், ஆர்ஜினின் அப்படின்னு ஏகப்பட்ட பொருட்கள் இந்த உணவு பாதையை சீர் செஞ்சு ரத்த செல்களை ஒழுங்கு செஞ்சு தைராய்டு போன்ற நாளமில்லா சுரபிகளை சீரா இயங்குறதுக்கும் நுண்ணிய ரத்த குழாய்கள்ல அந்த அடைப்பின்றி ரத்த ஓட்டத்தை போக்குறதுக்குமே வந்து இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. ஒரு பாத்திரத்துல ஸ்ட்ராபெரிகளை வடிகட்டி அதுல ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேன் கலந்து பேஸ்ட் செஞ்சுக்கிட்டோம்னா நம்ம தோல்ல இருக்கக்கூடிய கரைகளுக்கு இந்த பேஸ்ட்டை தடவி இருபது நிமிஷம் வரைக்கும் வச்சுட்டு நம்ம ஃபேஸை அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிடணும். இப்படி வாரத்துக்கு மூணு டைம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கரை மறையுமாமா. அது மட்டும் இல்ல, இதுல இருந்து எடுக்கப்படும் நறுமண பொருட்களானது குறிப்பா சாக்லேட் கேக், ஐஸ்கிரீம் இந்த மாதிரி வந்து இந்த ஃபிளேவர், ஸ்ட்ராபெரி ஃபிளேவர் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வந்து நிறைய மார்க்கெட்ஸ்ல கிடைக்குது. இந்த பழங்கள்லாம் வந்து ரொம்பவே சுவையும் மணமும் கொண்டவை அப்படிங்கறதுனால சருமத்தை சுத்தப்படுத்தும், ஜீரண உறுப்புகளை சுத்தப்படுத்தும் தன்மை இதுக்கு அதிகப்படியா இருக்கு. குறிப்பா கொழுப்பை கரைக்கக்கூடிய பங்கும் இந்த ஸ்ட்ராபெரிக்கு இருக்கு. அழகு சாதன பொருட்கள்ல அதோட தயாரிப்புல இந்த பழங்களோட மணமும் குணமும் உபயோகப்படுத்துறாங்க. பருவ பெண்கள்லாம் வந்து பரு அதுக்கப்புறம் வடுக்களை தடுக்கிறதுக்கு தங்களோட உணவுல இந்த பழத்தை சேர்த்துக்கிறதால நல்ல அந்த பிரச்சனையெல்லாம் கம்ப்ளீட்டா சரியாகுதுன்னு சொல்லப்படுது. சருமத்தை லேசா வெளுக்க செய்யக்கூடிய தன்மையும் இதுல இருக்கு. ஸோ ஸ்கின் லைட்னிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த பழத்தை சாப்பிடலாம். அதனால முகத்துல இருக்கக்கூடிய பருக்களோட வடுக்களை வந்து பார்த்தோம்னா ஈஸியா வந்து மறைய வைக்க முடியும். வெயில்னால ஏற்படக்கூடிய சரும பராமரிப்புல இருந்தும் சூரிய கதிர் வீச்சுல இருந்தும் சருமத்தை ஈஸியா நம்மளால பாதுகாத்துக்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, உங்களோட பற்கள்ல இருக்கக்கூடிய மஞ்சள் நிறத்தை நீக்கிறதுக்கும் ஸ்ட்ராபெரி பழம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அதனால நிறைய ஸ்ட்ராபெரி பழத்தை கன்சியூம் பண்ணுங்க உணவுல. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பற்களில் மஞ்சள் நிறத்தை நீக்கிறதுக்கு ஸ்ட்ராபெரி உதவுது. அதனால ஒரு சின்ன துண்டுகளாக வெட்டி மெதுவாக பல் நம்ம இதை வந்து நம்ம எப்படி ப்ரஷ் பண்ணுறோமோ அந்த மாதிரி வந்து இந்த ஸ்ட்ராபெரியோட சின்ன பீஸ் எடுத்து நம்ம பண்ணணும் பல்லு விளக்குன மாதிரி அப்படின்னா பல் வந்து பளிச்சுன்னு மாறிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஸ்ட்ராபெரி லவராக இருந்தால் நம்ம சொல்லவே வேண்டியதில்லை. ஸோ ஸ்ட்ராபெரி பழம் சாப்பிடாதவங்க கண்டிப்பாக வந்து இவ்வளோ நன்மைகள் பற்றி தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.